வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம், சேடப்பட்டி ஒன்றியம், மதுரை மாவட்டம் திட்டப்பணிகள் துவக்க விழா. மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள வளர்ப்பு நாய்கள் மற்றும் சமுதாய நாய்களுக்கு இலவசமாக வெறிநோய் தடுப்பூசி மற்றும் 7 நோய்களுக்கான தடுப்பூசி போடும் திட்டம் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. வளர்ப்பு நாய்கள் மற்றும் சமுதாய நாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை பணி துவங்கி வைக்கப்பட்டது. ஆவின் நிறுவன பால் உற்பத்தியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நவீன உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொழில் முனைவோர் மேம்பாடு நிறுவனம் மூலம் பயிற்சி பெற்ற பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களால் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. திட்டத்தின் நோக்கங்கள் குறித்து பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் விளக்கினார்கள்.